வெறும் ரூ.10,000 வச்சு எந்த மாதிரியான தொழிலை தொடங்கலாம் அப்படின்றத இந்த வீடியோல சொல்ற. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. பிசினஸ்ல ஒருத்தர் வெற்றிகரமா மாறுவதற்கு எந்த மாதிரியான தேவை இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? சரியான முதலீட்டுடன் தனித்துவமான ஒரு யோசனை, இது ரெண்டும் தான். பிசினஸ் ஐடியா இருந்தாலும் அதுக்கான தகுந்த முதலீடு இல்லாத காரணத்தால அந்த தொழிலை தொடங்க முடியாத பலரும் இருக்காங்க. இது மாதிரி சூழ்நிலையில குறைந்தபட்சம் வெறும் ரூ.10,000 வச்சு எந்த மாதிரியான தொழிலை தொடங்கலாம்னு இப்போ ஒன் பை ஒன்னா சொல்றேன். ஊறுகாய் பிசினஸ். ரூ.10,000 முதலீட்டுல ஒரு தொழிலை தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஊறுகாய் பிசினஸ் நல்ல யோசனையா இருக்கும். ஊறுகாய் செய்வதற்கு ஃப்ரெஷ்ஷான பொருட்களும் பயன்படுத்துவது, சரியான ரெசிபி மற்றும் அது கெட்டு போகாத வகையில சிறப்பா பேக்கிங் செய்வது போன்ற விஷயங்கள் இருந்தாலே நீங்க ஊறுகாய் பிசினஸை தாராளமா தொடங்கலாம். பிளாகிங் செய்வதற்கு பெரிய அளவுல முதலீடு தேவையில்லை. பெரிய பெரிய பிராண்டுகள் மற்றும் நிறுவனங்கள் கூட தற்பொழுது பிளாகர்களை வேலைக்கு அமர்த்திட்டு வராங்க. ரசிக்கக்கூடிய வகையில வீடியோக்கள் மற்றும் போஸ்டுகளை உருவாக்குவதே பிளாகர்களோட வேலை. யோகா கிளாஸ். யோகா பயின்றவர்கள் வீட்டில் இருந்தோ அல்லது கம்யூனிட்டி சென்டர்லயோ ரூ.10,000 முதலீட்டுல யோகா பயிற்சி வகுப்புகளை நடத்துவதன் மூலமா எளிதா பணமும் சம்பாதிக்க முடியும். டிஃபன் சர்வீஸ். குறிப்பா பெண்களுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஆரோக்கியமான உணவுக்கு எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் கொடுக்கலாம் அப்படின்ற மனநிலைக்கு மக்கள் இப்போ வந்திருக்காங்க. அதனால உங்க கிச்சன்ல இருந்து கொண்டே நீங்க தாராளமா இந்த பிசினஸ ஆரம்பிக்கலாம். ஆன்லைன் ஃபிட்னஸ் இன்ஸ்ட்ரக்டர். வீட்டுல இருந்தபடியே உடற்பயிற்சி செய்ய பலருக்கும் இப்போ ஆர்வம் ஏற்பட்டிருக்கு. இது போன்ற நபர்களின் தேவையை பூர்த்தி செய்யும் விதமா நீங்க ஆன்லைன் ஃபிட்னஸ் இன்ஸ்ட்ரக்டரா பணிபுரியும் செய்யலாம். பிசினஸ் பண்ணலான்ற ஐடியால இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க.